எந்த நேரத்துல நீங்க தரணுமோ அந்த நேரத்துல தராம வேற நேரத்துல கொடுத்து என்ன பிரயோஜனம்? எதுக்கு அப்புறம் அந்த தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி எதுக்கு எங்களுக்கு?
ஒண்ணுமே பயன்படுது. யாருமே
இல்லைங்கய்யா, இப்ப நாங்க என்ன கேட்டோம்னா, இந்த மாதிரி உடனடியா இன்னைக்கு அக்கௌண்ட்ல பணம் ஏத்துனா மட்டும்தான் நாங்க இந்த இடத்த விட்டு போவோம், இல்லைன்னா போக மாட்டோம் அப்படின்னு சொல்லியாச்சு. அப்ப உடனே உங்க அதிகாரிகள் கூட என்ன சொல்றாங்கன்னா, 3000 ரூபாய் பணம் கொடுக்கறது தான் எங்க வேலை, 3000 ரூபாய் பணம் கொடுக்கறதா வேற இருக்கட்டீங்க, என்ன இங்க நடக்கிறதானே தெரிய போகுது, வேற என்ன எடுக்க போறாங்க? விவசாயிகள் பேசுறதானே எடுக்கிறாங்க, வேற என்ன எடுக்க போறாங்க? என்ன 3000 ரூபாய் பணம் கொடுக்கறதுக்கு தான் வந்து நிர்வாகம் இருக்கு, விவசாயிகளுடைய கடனை கொடுக்கறது நிர்வாகம் இல்லைன்னா இருங்க. 3000 ரூபாய் பணம் எப்ப அறிவிச்சாரு முதல்வர்? எப்ப அறிவிச்சாரு? 3 நாளைக்கு முன்னாடி அறிவிச்சதுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. எங்களுக்கு வந்து நாங்க 6-7 மாசமா உட்கார்ந்து இருக்கிறோம், அப்ளிகேஷன் கொடுத்துட்டு உட்கார்ந்து இருக்கிறோம். விவசாயிகள் நாளைக்கு தள்ளிலாம் போட முடியாது. உடனடியா அதுக்கு வந்து என்ன தீர்வு காணுமோ காணணும். அதை விட்டுட்டு அது இதுன்னு காரணம்னு சொல்ல முடியாது. பணம் இல்லைன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அது 3000 ரூபாய் பணத்துக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? 3000 பணம் அரசாங்கம் வந்து ஏற்பாடு பண்ண வேண்டியது. இதுக்கு அதுக்கும் ஒப்பிடாதீங்க, தயவுசெய்து ஒப்பிடாதீங்க. பணமே இல்ல, பணமே
நமக்கு பேப்பர் டிலே ஆயிடுச்சு, இதுதான் பாயிண்ட்.
ஏன் இதே காரணம் தான் சொல்லிட்டு இருக்க கூடாதுங்க. பேப்பர் டிலே ஆனது யார் காரணம்? நாங்க விவசாயம் பண்றதை வந்து தாமதப்படுத்த முடியும்.
ஒரு 50 பேப்பரா போடலாம் சார்.
நாங்க கடனை நாங்க வந்து கட்டாம விட்டுட்டா விட்டுருவீங்களா நீங்க?
ஒரு 139 பேர் ஒன்னா சேர்த்த வேண்டியது 25 50 பேர் 100 பேரா போட்டு 50 பேரா போட்டு 300 பேர் தானே மொத்தமே இருக்கு. 300.